உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற ராசி பலன்கள் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது 5ஆம் தேதி 8வது மாதம் 2025 செவ்வாய்க்கிழமையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, இன்றைய நாளில் நம்மளுடைய 12 ராசி நேயர்களும் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யும் போது கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய மதியம் வரையும் கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு செயல்படுது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் விருச்சக ராசியிலேருந்து தனுசு ராசிக்குள்ளே போயிடுவார், மூல நட்சத்திரத்துக்குள்ளே போயிடுவார்னு பார்க்குறோம். அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை 7:45 முதல் 8:45 மணி வரையும், காலை 8:45 மணி வரையும் நல்ல நேரம். அதே போல் மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4:45 முதல் 5:45 வரையும், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா 7:31 முதல் 8:31 வரையும் நல்ல நேரங்கள் இருக்கின்றன. இன்றைய ராகு காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலமாகும். அதே போல் குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நாள் வந்து குளிகை நேரம் சரியாக 12 மணி முதல் 1:30 மணி வரையும் குளிகை நேரம் இருக்குது. அப்போ இந்த குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தங்க நகைகள் வாங்கலாம். அதாவது குளிகைங்கிறது நம் மீண்டும் ஒரு விஷயத்தை இயக்குவதற்கான ஆற்றல். அப்போ நம்மளுடைய நேயர்கள் தங்க நகைகள் நாளைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக குளிகை நேரத்தில் போய் வாங்குங்க. இன்றைய 5 பவுன் வாங்கினீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணலாம், 10 பவுன் வாங்கக்கூடிய ஆற்றலில் குளிகைக்குரிய கிரக அமைப்புகள் உங்களை இயக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைய நாளில் யாருக்கு சந்திராஷ்டமம், கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் வரையும் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் பேசும்போது நிதானமாக கவனமாக பேசணும். உங்களுக்கு மதிய வரையும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மதியத்துக்கு மேலே பிற்பகலுக்கு மேலே நம்மளுடைய ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பது கணக்கு. சரி, ஓகே, இது வந்து பொதுவாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள், மேலும் நீங்கள் இன்றைய நாளில் எப்போ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்கும்பொழுது, அதாவது மேச ராசி அப்படின்னே எதையும் எந்த இடத்திலும் தன்னை விட்டு கொடுக்காமல் தன்னுடைய செயல்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தவே மாட்டேன், நான் நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. அப்படிப்பட்ட நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய மதியம் வரையும் கொஞ்சம் பொறுமையாக போங்க, அவசரப்பட வேண்டாம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரையும் உங்களை சீண்டுவாங்க. அந்த ஏய் அப்படியாகும், உன்னால் முடியுமா, நீ செஞ்சு பாரு பார்ப்போம் அப்படின்னு தூண்டுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உணசப்பட்டு ஏய் என்னாலையா முடியாதுங்க, நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு ஒரு வேகத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த செய்கை அந்த செயல்பாடு கட்டாயமாக உங்களுக்கு மதியத்துக்கு முன்னாடி செய்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு செய்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறு பாதிப்பை கொடுக்கும் என்பது உண்மை. அப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேச ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட மதியத்துக்கு வரையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் மதியத்துக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னா, நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி இறை அருள் மூலமாக, இப்போ வந்து எதை செய்யணாலும் ஒரு குழப்பம் பதட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நிலை அப்படியே மாறி இறை அருள் மூலமாக உங்களுடைய செயல்பாடில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்களே சும்மாவே இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல விஷயத்தை இயக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்லவர்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் மதியத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இறை அருள் மூலமாக கிடைக்க போகுதுங்கிறது உண்மை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலையில் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்படியே நான் யார் தெரியுமா, என்னை பற்றி புரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரியே செயல்படுத்துவீங்க. உங்களுடைய இயக்கம் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். கிரகங்கள் உங்களுடைய செயல்பாடில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அதே போல் நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு காலையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஸ்டார்டிங்கே மகிழ்ச்சியாக இருக்கும், சிறப்பான செயல்பாடாக இருக்கும். நினச்ச மாதிரி நடந்துச்சா, காலையில் எந்திக்கும் போதே ஒரு நல்ல முகத்தில் முடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இயக்கம் இன்றைய நாளில் உண்டு. நீங்கள் இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கவனமாக நிதானமாக ஒரு பொறுமையாக முடிவெடுக்கணும். உங்களுடைய சிரித்த முகத்தை அப்படியே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தூண்டுவாங்க.
உங்களை ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுற மாதிரி ஏதாவது பேசுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை உங்களுடைய சந்தோஷத்தை விட்டுட்டு அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பதட்டமும் ஒரு குழப்பமும் ஏற்படுதா? அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைய நாளில் மதியத்துக்கு மேலே உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலில் போய் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம், அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சும் ஒரு பிரார்த்தனை பண்ணி மனசார வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக உறுதியாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் யாரோ ஒருத்தன் உதவி செய்வான், எவனோ ஒருத்தன் உதவி செய்வான் அப்படிலாம் நீங்கள் காத்திருக்கவே மாட்டீங்க. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய நாளில் ஏற்பட போகுது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாருக்கா ஒரு உதவி செஞ்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த உதவி நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக, நீங்கள் எதிர்பார்த்து செஞ்சுருக்க மாட்டீங்க உதவியை. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுடைய தேவைக்கான விஷயங்களுக்கு எங்கேயோ இருந்து இயக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை இன்றைய நாளில் கொடுக்க போகிறாங்க. இன்றைய நாளில் நீங்கள் பத்திரம் பதிவு செய்வதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுவதற்கான சூழ்நிலைகள்லாம் உண்டு. அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடும்போது நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் மட்டும் ஒரு டாக்குமெண்ட் பதிய போகிறீங்க அப்படின்னா உறுதியாக ஒரு முறைக்கு இரு முறை அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ளஸ் மைனஸை நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டால் அந்த கையெழுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இயங்கும். உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுக்கு இன்றைய நாளில் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் முயற்சிக்கும் வெற்றிக்கும் ஒரு அற்புதமான நாளாக இருக்கப் போகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கவலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படியே உங்கள் மனசு அப்படியே என்ன பண்ணால், இந்த இன்னிசைப்பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவம் இல்லை அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இன்றைய நாள் வந்து வந்து அப்படியே ஒரு இசை மலையில் அப்படியே பொழிய வேண்டிய சூழ்நிலை, மனசு அப்படியே ஒரு சந்தோஷத்தை நோக்கி ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு பிடிச்ச நபர்கள், நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்க நினச்ச நபர்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த நபர்கள் உங்களுடன் பயணிப்பதற்கான, நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஒரு எங்கேயாச்சும் கொஞ்சம் லாங் ட்ராவல் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் சூழ்நிலையெல்லாம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கின்றன. இன்றைய நாளில் நம்முடைய கடகராசி அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதும். என்ன விஷயம்னா, யாருக்கா பணம் கொடுக்க போகிறீங்கன்னா, கடனாகவோ அல்லது ஒரு தானமாகவோ கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் அதான சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்க போகிற நபர் சரியான நபரா, திரும்ப உங்களுக்கு தரக்கூடிய நபரா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா ஆராய்ந்து பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப பணம் உங்களுக்கு வரும். இல்லைன்னா இன்றைய நாளில் கொடுக்குற பணம் அன்னதான பணமாக, அதாவது அன்னதானத்தை கொடுத்த செலவாக போயிடும். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கடகராசி என்பவர்கள் கவனமாக இருந்தால் போதும். மீதி எல்லாம் மகிழ்ச்சிக்கு இன்றைய நாள் பஞ்சமே இல்லை, சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை முழு அருள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனின் அருள் கிடைக்க போகுது. முருக பகவான் நீங்கள் போய் வழிபாடு இன்னைக்கு போய் செஞ்சீங்கன்னா, நம்மளுடைய சிம்மராசினியர்கள் இன்றைய நாளில் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு கட்டாயமாக வழிபாடு செஞ்சீங்கன்னா, நீங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டீங்க பார்த்தீங்களா, இந்த விஷயம் மட்டும் நடந்தால் ஒரு மாற்றம் வந்துடும், இந்த விஷயம் மட்டும் நடந்தால் எனக்கு போதும், நான் சந்தோஷப்படுவேன் அப்படி நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிங்க பார்த்தீங்களா, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் நீங்கள் கும்பிட்ற முருகனின் அருளால் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலை போய் இன்னைக்கு கண்டிப்பாக கும்பிட்டுருங்க. ஸோ கும்பிடும்பொழுது மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அற்புதமான மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. எங்கே உங்கள்கிட்ட பேசாமல் இருந்த குழந்தை கூட இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. அப்போ தனிமைங்கிறது அப்படியே உடைக்கப்பட்டு இனிமை என்பது இன்றைய நாளில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் ஏற்பட போகிறது. இங்கே சுற்றினேன், அங்கே சுற்றினேன், எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்தேன், என்னுடைய ஒரு சோர்வு ஏற்படுது, மனசுக்குள்ளே ஒரு சோர்வு ஏற்படுது, ஏதோ ஒரு விஷயம் என்னை தடங்கல் பண்ணுது அப்படின்னு எதுவும் கவலைகளுடன் அல்லது வருத்தத்துடன் நீங்கள் எதுவும் பயணிக்கிறீங்க அப்படின்னா, இன்றைய நாள் காலையிலிருந்தே அதிகாலையிலிருந்தே வேகமும் விவேகமும் இயங்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதே போல் நம்முடைய கன்னிராசினியர்கள் இன்றைய நாளில் அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், எங்கள் அம்மாட்ட போய் கொஞ்சம் நேரமாக பேசணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு பார்க்க முடியலையே சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா, அது கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னிராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக தன்னுடைய தாய் உடன் குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நீங்கள் பேசுகிறதுக்கான ஆற்றல் உண்டு. அம்மா என் பக்கத்தில் இல்லைங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது, அம்மா விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அப்படின்னா என்ன செய்வேன் நான், எனக்கு அம்மா இருந்தால் பார்த்துடலாம், எனக்கு அம்மாவே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, அம்மாவின் உருவத்தில் ஒரு தெய்வம் உங்கள் முன்னாடி நிற்பாங்க. அது உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் கொடுப்பது போல் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். எங்கள் அம்மாவே என்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் இன்றைய நாளில் ஏற்பட போகுது. அதே போல் நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு பொருளாதார விஷயங்களில் ஒரு ஏற்றமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இன்றைய கிரகங்கள் நம்மளுடைய கன்னிராசிக்கு கட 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 என முன்னேறுவதற்கான வாய்ப்பை கொடுக்கின்றன.
துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்தோடனே உடனே வந்துடும். நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் செயல்படுவேன், என்னால் இதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளை நீங்கள் இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். இன்றைய செவ்வாய்க்கிழமை உங்களுடைய செயல்பாடுகளில் எல்லா விஷயங்களிலும் ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்க போகுது. தடை இல்லாத முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இன்றைய நாளில் பொது பலன் படி பார்க்கும்பொழுது தடை இல்லாத முன்னேற்றம். நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு ஏற்கனவே கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க ஓனரை நீங்கள் பார்க்க முடியல, அல்லது ஒரு நிர்வாகத்தில் உள்ள மெயினான ஒரு முக்கியமான ஆளை நீங்கள் பார்க்க முடியல, நானும் தினமும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு ஏதேனும் உங்கள் மனசுல ஒரு குதிரை மாதிரி ஓடுதுன்னா, நீங்கள் இன்றைய நாளில் உறுதியாக நீங்கள் யாரை பார்க்க நினச்சிங்களோ அந்த நபர்களை நீங்கள் சந்திக்க செல்லும் பொழுது உங்களுக்கான ஒரு சந்திப்பு ஏற்படும். அந்த சந்திப்பின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை விதமான முன்னேற்றமும் செயல்பாடுகளும் உண்டாகும் என்பது உண்மை. விருச்சிக ராசி அன்பருக்கு இன்றைய செவ்வாய்க்கிழமையில் மதியம் வரையும் அப்படியே மனசு இதை செஞ்சிருவோமா, அதை செஞ்சிருவோமா, அதை செஞ்சால் நல்லா இருக்குமா, இதை செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சிறு சிறு குழப்பத்தை கொடுக்கும், ஒரு பதட்டத்தை கொடுக்கும். செஞ்சுட்டு வந்துட்டு கூட என்ன பண்ணுவீங்கன்னா, செஞ்சது நல்லா இருக்கான்னு தெரியலையே, கரெக்டாக செஞ்சோமா தெரியலையே அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது மதியத்துக்கு மேலே நினச்சிக்கோங்களேன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இதுதான் செய்வேன், இப்படி தான் செய்வேன், என்னால் முடியும் அப்படிங்கிற இயக்கமும் ஆற்றலும் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. கொஞ்சம் பிடிவாத குணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சமயம் பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகமாகிவிட்டது என்றால் அதை சமாளிக்க என்ன செய்யணும்னா, பக்கத்தில் இருக்கிற, அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை போய் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப பிடிவாதம் ஆயிடுச்சு, எப்படி சமாளிக்கனே தெரியல, அல்லது விருச்சிகராசி குழந்தைகள் பிடிவாதமாக இருக்காங்க, அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ண தெரில அப்படின்னு சொல்லி கவலைப்படுற பெற்றோர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேய பகவானை போய் நீங்கள் செவ்வாய் ஓரையில் போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உறுதியாக will power குறைக்கப்பட்டு குழப்பங்கள் இல்லாத ஒரு மாற்றமும் வெற்றிக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே ஏதோ ஒரு மறதி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்.
எதையோ மறந்துட்டேனே, கதவை பூட்ட மறந்துட்டேனான்னு தெரில, அல்லது வீட்டு சாயை வச்சுட்டு வந்துட்டேனான்னு தெரில அப்படிங்கிற ஒரு சின்ன சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மதியத்துக்கு மேலே உங்களுடைய கற்பனை ஆற்றல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு லெவலு. அப்படியே சர்ன்னு எப்படி இந்த வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி சர் சர் அப்படின்னு வேகமாக முடிப்பீங்க. அப்படியே உங்கள் கற்பனை வந்து நிறையா விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். குதிரை மாதிரி ஓடும். இந்த வெள்ளை குதிரை ஓடிச்சா எப்படி ஓடும் பார்த்துருக்கீங்கள? ரேஸில் கலந்துக்கிற குதிரைலாம். அதே மாதிரி உங்கள் கற்பனை ஆற்றல் கடல் அடங்க கடல் அலை போல் அப்படியே அடித்து ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஓடக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. சரி, இந்த கற்பனை ஆற்றல் ஓடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மகிழ்ச்சிகள் உண்டா அப்படின்னா உறுதியாக இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் நம்முடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் மதியத்துக்கு மேலே உண்டு. அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க அல்லது பணம் வாங்குறீங்க அப்படின்னா உறுதியாக இரட்டிப்பாகும். இப்போ இன்றைக்கி 1 லட்ச ரூபா யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு 2 லட்ச ரூபா கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யார்கிட்டயாவது 1 லட்சம் வாங்குறீங்கனாலும் அது நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே போடுறீங்கன்னா அது 2-3 லட்சமாக உருவாக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரக ரீதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் மதியத்துக்கு மேலே சூப்பராக இருக்குது. மதியம் வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பெரிய பாதிப்பு கிடையாது, ஏற்றமும் உண்டு, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு என்பது இன்றைய நாளில் சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. ரொம்ப நாட்களாக, ரொம்ப ரொம்ப வாரங்களாக நீங்கள் செஞ்சால் தப்பாயிருமோ, இதை போய் சொன்னால் தப்பாயிருமோ, நம்மளை ஏதாவது தப்பாக எடுத்துக்கிடுவாங்களோ அப்படின்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே தகுடுபூடியாகி நீங்கள் நினச்சது சரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு இயக்கப்போகுது. புதிய இயக்கம் உங்களுக்கு உருவாகுது, புதிய மாற்றங்கள் உருவாகுது. நம்மளுடைய மகர ராசி குழந்தைகள் மகத்துவமான குழந்தைகள் என்று பேரும் புகழும் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் கிரகங்கள் ஏற்றத்தை கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க ஏதாவது சொத்து வாங்கணும் அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இயங்குவதற்கான செயல்படுத்துவதற்கான ஆற்றலும் சூழ்நிலைகளும் கோச்சார கிரகங்கள் கொடுப்பதனால் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு சொத்து வாங்கணுங்கிற முயற்சியை எடுப்பது மூலமாக ஏற்றமும் உண்டு, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.
கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் கிடைக்க வேண்டிய அத்தனை விதமான சந்தோஷங்களும் கிடைக்கப் போகிறது. அதிகமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக தொழிலில் ஒரு லாபத்தை சந்திக்கவே இல்லைங்க, என்ன பண்ணே தெரியல அப்படிங்கிற வருத்தமும் கவலையும் உங்களுக்கு இருந்தால் இன்றைய நாள் நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன வியாபாரங்களில் நீங்கள் ரோட்டோரமாகவோ இல்லை ஒரு பெரிய கடையோ இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ ஏதோ வச்சுருந்தாலும் சரி, இன்றைய நாள் லாபத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு ஆற்றலும் செயல்பாடுகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அதேபோல் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. என்ன மாற்றம்னா, ரொம்ப நாளாக மன அழுத்தம், போராட்டம், நான் செய்யாத தப்புக்கு என்னை செஞ்ச மாதிரி ஒரு கஷ்டப்படுத்திட்டாங்களே, அதுக்கான நான் வருத்தப்படுறேன், அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க புரிஞ்சுக்கான வாய்ப்பு எப்போ ஏற்படும், இல்லை வாய்ப்பே ஏற்படாதா அப்படிங்கிற கவலையும் வருத்தமும் உங்கள் மனசுக்குள்ளேயே இருந்திருக்கும். அந்த மன வருத்தங்களை போக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உனக்காக நான் இருக்கிறேங்கிற ஒரு உறவையும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகமைப்பு ரீதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் புதிய சொத்து வாங்குவதற்கான முயற்சிகள் ஏற்படுத்தலாம். புதிய வீடு மனை கட்டுவதற்கான முயற்சிகளை ஏற்படுத்தலாம். அதற்கான சூழ்நிலைகளும் கிரகமைப்புகளும் சாதகமாக இருக்கின்றன. அதே போல் இன்றைய நாள் இன்னொரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த பணம் வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா அந்த பணம் வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாத வேண்டிய நபர்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துனாங்க அப்படின்னா அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் பணத்தை திரும்ப ஒப்படைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்றன. அதேபோல் உங்களுடைய அம்மா வழி உறவுகள், அப்பா வழி உறவுகள் மூலமாக தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் இருக்கேன் என் பேத்தியாக்கு, நான் இருக்கேன் என் பேரனுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருமே உதவி புரிவாங்க. பாட்டையாலாம் அவங்க மேலே அவ்வளோ தூரம் ஒரு அற்புதமான அன்பை காட்டுவார். நீங்களே எதிர்பார்க்க முடியாது, என்னடா இவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. இன்றைய நாளில் நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சியும் பொருளாதார விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது என்பது உண்மை.
நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் இன்றைய தின ராசி பலனை பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அடிப்படை ரீதியாக எடுத்த பொது பலன்களே. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதக ரீதியான கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா நேயர்கள் அனைவரும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் வீடியோ பதிவுகளை பார்த்து அதிகமான ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.